ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி 18ஆம் நாள் சனிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு அனைத்தும் குரு வடிவமே. குரு என்பவர் யார்? நம் ஆத்ம வடிவமே குரு என்பவர். ஆத்மாவேதான் ஜீவனின் பக்குவ காலத்தில் குரு வடிவாக தோன்றி வழி நடத்துகிறது. பக்குவப்பட்டவர்களுக்கு அகில பிரபஞ்சமும் வணக்கத்திற்குரிய குரு வடிவாக தோன்றும். குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடாவகைதான் மகிழ்ந்தனக் கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே என ஔவை பிராட்டியின் விநாயகர் அகவல் கூறுகிறது. குருவே குவலயத்தில் நம் கொடுவினைகளை களைந்து நம்மை வழிநடத்தும் இறைவன். பஞ்சபூதங்கள் கூட ஒருவருக்கு உபதேசம் செய்வதாக கூறுகிறார். அவற்றை அவர் குரு என போற்றி மகிழ்கிறார். ஒருவருக்கு குரு அமைவது அவர் மனப்பக்குவத்தை பொறுத்தது. குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர் என்கிறது திருமந்திரம். தெளிந்த சித்தம் உடையவர்கள் தம் அறியாமை நீங்க சத்குருவை குருவாகக் கொள்வர். குருவை நமஸ்கரிப்பது சகல பிரபஞ்சத்தையும் நமஸ்கரிப்பதாகும். குருர் பிரம்மா, குருர் விஷ்ணு, குருர் தேவோ மகேஸ்வரக என்பது வடமொழி குரு வணக்கம். சாட்சாத் குருவே நாம் வணங்கும் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரன் உருவில் நமக்கு அருள்பாலிக்கின்றன. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே என்று குருவின் திருப்புகழ் பாடுகிறது திருமந்திரம். ஆத்மா, குரு, ஈசன் இம்மூன்றும் ஒரே ரூபமே. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.